بسم الله الرحمن الرحيم.
அது இயல்பு. ஒரு பொடியன்டா பொடியன் மாதிரி தான் நடப்பான், பொம்பளை புள்ள பொம்பளை புள்ள மாதிரி தான் நடப்பாங்க. அந்தந்த வயசுக்கு அதை தான் நடப்பாங்க. ஆனா அதுல சரி இருக்குது, பிழை இருக்குது. உங்க உணர்வு வர்றதை நான் தடைன்னு சொல்லலை, உணர்வு வரும். அது வராம விட்டாதான் பிரச்சனை, டாக்டர்கிட்ட போய் மருந்து எடுக்கணும். உணர்வுகள் வரும், ஆனா உணர்வு அடக்க தெரியணும். ஆடு மாடு மாதிரி ரோட்டில் போற நேரம் உணர்வு செய்யலாது. நம்ம அதுக்குன்னு ஒரு நேரம் இருக்குது, அதுக்கு ஒரு டைம் இருக்குது, அதுக்கு ஒரு முறை இருக்குது. அதுக்குரிய முறை ட்ரெயின்ல போக்கலையோ பஸ்ல போக்கலையோ பக்கத்துல உட்கார்ந்து பேசிக்கிற அது இல்லை. நான் அப்படியா ஒரு மோசமான முறையில் அந்த உணர்வுகளை தீர்த்து கொள்ளக்கூடிய மிருக ஜாதிகளை நாங்க அந்த உணர்வுகளை ஹலாலா தீர்த்து கொள்வதற்கு இஸ்லாம் வழிகாட்டு. ஸோ எல்லாமே இஸ்லாத்துக்குள்ள இருக்கிற நேரம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதனால் ஸ்பெஷலி பொம்பளை பிள்ளைகளுக்கு சொல்றேன், அவசரமா நீங்க எவ்வளவோ படிக்கலாம், ஆனா அவசரமா அந்த உணர்வுகளை கட்டுப்படுத்த முடியாட்டி நீங்க யாரோடாவது பாஞ்சு போயிட்டீங்கண்டா உங்க உம்மா நெஞ்சு வெடிச்சிரும். தயவு செய்து பொறுத்துக்கோங்க. வாழ்க்கையில நல்ல காலங்கள் உருவாகும். இப்பவே கல்யாணம் முடிக்க அவசரப்படாதீங்க. இன்னும் டைம் இருக்குன்னு ஃபீல் பண்ணுங்க. ஏன்னா எனக்கு இதுக்கு மேலே சொல்லலாது. உங்களுக்கு 4 புள்ளி இங்கால இங்கால இப்போ சுமக்கணும்னா நாளைக்கு இன்றைக்கு முடிச்சிருங்க, பிரச்சனை இல்லை. இன்றைக்கு ஒரு டாக்கெட்டோட போறீங்கண்டா இன்ஷா அல்லாஹ், அந்த டாக்கெட்டோட போய் அந்த தேவை யா மஅஷர ஷபாப் மன் இஸ்ததஅ மின்குமுல் பாஅ ஃபல்யத்தஸவ்வஜ். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஏ வாலிப சமுதாயமே, நீங்க உங்களை சக்தி அடையின் பெற்றவர் அவசரமா திருமணம் முடிச்சிருங்க. இன்னும் சக்தி வரல, வீட்டில் தான் சாப்பிட்றீங்க, சக்தி வர்ற அளவுக்கு வரணும், அதுக்கப்புறம் தான் திருமணம். இப்போ எஃப்ஐஆர்களில் ஈடுபட்டுறாதீங்க, விளங்குதா? ஏன்னா உங்களுக்கு அது போதையாக காட்டப்பட்டிருக்குது. உலகத்தில் ரொம்ப சிறந்த வார்த்தை அல்லாஹு அக்பர் சுப்ஹானல்லாஹ், I love you, super, நெஞ்சு வெடிச்சிரும், விளங்குதா? பொய் லவ், பொய் லவ், விளங்குதா? ஏனண்டா நீங்க பார்க்குற நடிகர்கள் அவ்வளோ பெரும் டிவோர்ஸ், அவ்வளோ பெரும் டிவோர்ஸ் ஆட்கள். உலகத்தில் அவங்களுக்கு வாழ தெரியாது. ரசூலுல்லாஹ் தன் மனைவிமாரோட வாழ்ந்த வாழ்க்கையை கொஞ்சம் போய் பாருங்க, அதை நம்ம அழுவோம். அந்த அளவுக்கு அற்புதமான வாழ்க்கையை ரசூலுல்லாஹ் வாழ்ந்தாங்க. அதான் உண்மையான வாழ்க்கை. தண்ட மனைவி மடியில தான் ரசூலுல்லாஹ் மௌத்தாராங்க. ஆயிஷா அம்மா ரசூலுல்லாஹ் சுமந்துட்டு நிற்கிற நேரம் ஆயிஷா அவருடைய தோல்ல ரசூலுல்லாஹ் சாஞ்சி கடைசி ரூஹு போகுதண்டா. சுபஹானல்லாஹ், 18 வயசு, 63 வயசு, மாத்த ரசூலுல்லாஹ். ரசூலுல்லாஹ் சாஞ்சி தன் தலை கீழே விழுந்த உடனே கை கீழே அப்படியே போகுது, ரசூலுல்லாஹ் மௌத்தாயிட்டாங்கன்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. நல்லா புரிஞ்சுக்கோங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, எல்லாமே அவசரப்பட்டு குட்டிச்சோறு ஆக்கிறாதீங்க. இந்த கூத்தாடிகளுக்கு வாழ தெரிஞ்சிருந்தா நிறைய புள்ளைய பெத்தெடுத்து அப்படி வாழணும். அவங்க எல்லாரும் டிவோர்ஸ், நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஆனா ஒரு முஸ்லீம் சந்தோஷமா வாழுவான். இந்த காதல் உண்மைண்டா என் உசுறு நாங்க ரெண்டு பேரும் உப்பும் சோறாவது சாப்பிடுவோம், பாஞ்சிப்போம் வா, நாங்கெல்லாம் வாழ்க்கை போனோம். ஒரு மாசம் இருந்தா போதும், உப்பும் இல்லை சோறு இல்லை ஆளும் வேணாம், நீ போயிருமா இவன் போயிருவான். அவனுங்கதா கல்யாணம் முடிச்சு ஒரு மாசத்துல பொருளாதாரம் இல்லைன்னா டிவோர்ஸ் நடக்குது. அன்பிக்கினியவர்களே, அதனால நல்லா புரிஞ்சுக்கோங்க, இது எல்லாம் பொய், காம உணர்வுக்கு வந்தது. உங்களை நிஜமா நேசிக்கிற ஒரு ஆள் வேணுமா? பொம்பளை புள்ளையில் ஈமானோட ஒரு ஆள் இருப்பார், அல்லாஹ்வை பயந்திருப்பாரண்டா. ஒரு நாளும் உங்க கண்ணம் பதம் பார்க்கப்படாது, ஓங்கி அறைய மாட்டார், உங்களை கண்ணியமா நடத்துவார். அது தீனுக்குரியவர், அவர் படிச்சும் இருக்கணும், மார்க்கம் இருக்கிற. நீங்க உங்களுக்கு ஒரு நல்ல பொம்பளை புள்ள வேணுமா? முழு வெள்ளையிலேருந்து ராத்திரி வரைக்கும் டோட்டலா படம் பார்ப்பாங்களே, அப்படியான ஒரு பொம்பளை புள்ளையை தேடி எடுத்தீங்கண்டா அவசரமா டிவோர்ஸ் நடக்கும். ஏண்டா அவன் சொல்லி கொடுத்த பாடம் என்ன தெரியுமா? சமத்துவம், சமத்துவம், ஆம்பளையும் பொம்பளையும் ஈக்குவல். இந்த சமத்துவத்தை கொண்டு போய் பள்ளியில சொன்னா நாளைக்கே பள்ளியை மூடணும். சமத்துவத்தை கொண்டு போய் ஸ்கூலுக்கு சொன்னா நாளைக்கே ஸ்கூலை மூடணும். ஏன்? சமத்துவம்னா எல்லாம் உண்டு. யாருப்பா லீடர்? யார் லீடர்? யார் ஜனாதிபதி?
அன்புக்குரிய மாணவ மாணவிகளே, இன்ஷா அல்லாஹ் அதாவது நம்ம இறுதி கட்டத்தில் இருக்கிறோம். அதாவது இந்த நிகழ்வுடைய இறுதி நேரம் தாண்டி போகுது. அதனால் இன்ஷா அல்லாஹ் நம்ம சொல்லி தந்ததில் ஒரு அளவு பாயிண்ட்ஸ் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வழி தவறிடக்கூடாது, கவனமாக புரிஞ்சுக்கொள்ளணும். சமத்துவம் என்ற கோட்பாடை முழு படத்துலேயும் உங்களுக்கு திணிச்சிருவாங்க. இது பேர் சஜஷன்ஸ் என்று சொல்கிறது. நீங்கள் ஒரு விஷயத்தை திரும்ப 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 பார்க்குற நேரம் உங்களுக்கு புரியாமலே அது உங்களுக்குள்ளே போயிடும். அந்த மிக மோசமான ஒரு சிஸ்டம் அதுக்குள்ளே இருக்குது. அது நீங்கள் சைக்காலஜி படிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும். பரிந்துரை என்று சொல்லுவோம், சஜஷன்ஸ். ஸோ இந்த படத்தை பார்க்குற பொம்பளை புள்ள அப்படியே பார்த்துட்டே நிற்கிற நேரம் அதுக்குள்ளே ஒன்று போயிடும், சமத்துவம். அதனால் சமத்துவம்ண்டா ஆம்பளையும் பொம்பளையும் ஈக்குவல் அப்படி இயலாது. ஒரு வீட்டில் ஒரு ஆள் தலைவர் இருக்கணும், தலைவருக்கு கீழே மற்றவங்க இருக்கணும். ஸ்கூலில் பிரின்சிபல் இருக்கணும். எல்லாரும் பிரின்சிபல் ஆகினா என்ன ஆகும்? ஒரு புள்ள 10 மணிக்கு போவோம், ஒரு புள்ள 2 மணிக்கு. ஏன்னா இவர் சொன்னார் எல்லாரும் பள்ளிவாசல் தலைவர் ஆகினா நான் ஒரு ஜும்மாக்கு வந்திருப்பேன், இன்னொரு ஆள் ஹுத்துபா வந்திருப்பார், இன்னொரு ஆள் அந்த தலைவர் அவரை கூப்பிட்டுருப்பார், இந்த தலைவர், பிரச்சனை தான் வரும். யூரோப்பில் ஏன் வாழலைண்டா அவங்க வீட்டில் யார் லீடர்னு இல்லை. இந்த பொம்பளை மலேசியா போகிற நேரம் அவர் சிங்கப்பூர் போவார், கேட்க இயலாது. ஏண்டா அவங்களும் லீடர் தான், நானும் லீடர் தான். அப்படி இல்லை, ஆம்பளை லீடர் ஆகணும், அதுக்கு கீழே பொம்பளை, அவங்களுக்கு கீழே பிள்ளைகள். ஹைராக்கி இப்படி தான் வரும். ஒரு கம்பெனி நடத்துறேன்டா பொஸ், அந்த பொஸ்ஸுக்கு கீழே தான் சிஇஓ வருவார், அதுக்கு கீழே மற்ற மேனேஜர்ஸ் வருவாங்க, அப்புறம் லேபர். லேபர் டிரெக்டாக போய் 10,000 பேரும் பொஸ்ஸோட பேச போனால் என்ன ஆயிரும்? அது அவருடைய சூப்பர்வைசரோட பேசி, சூப்பர்வைசர் அதோட பேசி, எம்டியோட பேசி, சிஇஓட பேசி அப்படி போகணும். மெத்தட் இருக்குது. ஸோ அதனால இந்த படம் பொம்பளை பிள்ளைகள் அப்படி அழிச்சிச்சு. நீங்கள் ஏதாவது நீங்கள் தொடர்ந்து நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா பயப்படாதீங்க, கொஞ்ச நாள்ல நீங்கள் ஸ்மோக் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. அது எப்படி நாங்கள் சிகரெட் குடிப்போம்? சிகரெட்டுக்கு விளம்பரப்படுத்த இயலாது, பொட்டியிலே போட்டிருக்கிறாங்க. ஒரு ஃப்ரைட் ரைஸ் விற்க போக்கல, இது அவிஞ்ச ஃப்ரைட் ரைஸ் பா, திண்டா வயிற்று வலி வரும்டா, தின்னுவீங்களா, சாப்பிடுவீங்களா? சிகரெட் பொட்டியிலே போட்டு வச்சுக்கிறான். இப்படியெல்லாம் குடிச்சிங்கன்னா இந்த மாதிரி கொதறி போயிடும், கேன்சர் வந்துடும், இந்த மாதிரி ஆபத்து வரும். பரவாயில்ல அத்தா, அந்த பொட்டியை சாக்கிலே போட்டுட்டு அதை அவிஞ்ச ஃப்ரைட் ரைஸை சாப்பிட்ற மாதிரி அதை சாப்பிட்றோம். ஏன் இப்படி போச்சு? இந்தியா சொல்லுது 53 வீதமானவர்கள் படம் பார்த்து புகைப்பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னண்டா காதல் ஃபெயிலியர் ஆனா இதுக்கு சொல்றது பரிந்துரை. நடிகர் எல்லா கேமராவும் வச்சுட்டு நீங்க கதாநாயகர் கதாநாயகர் தலையை தூக்கி வச்சிருக்கிறீங்களே, அவன் எப்படிப்பட்ட கயவன் தெரியுமா? அவன் உங்களை காட்டி பணம் வாங்கி கொள்றான். நீங்க நினைக்கிறீங்க ஓ அவரை காட்டி அங்கிருந்து இங்க பாயிறார், எங்க தலை ஒரு தலை இல்ல, ஃபேமஸ் ஆயினா வந்து அப்படியே நின்றுட்டான்னு வைங்க, தண்ணி போத்தல் இப்படி காட்டினானா இந்த கம்பெனி அவனுக்கு சல்லி கொடுத்துச்சுன்னு அர்த்தம். கிரிக்கெட்டர் ஏன் இப்படி இந்த பேட்ச் அந்த பேட்ச் அடிக்கிறான்? நீங்க எங்கேயாவது டிஷர்ட் கொடுக்க போல இங்கே ஒரு கம்பெனி அங்க ஒரு கம்பெனி பேர் போடுவீங்களா? அவ்வளோ கம்பெனி கொடுக்குறான், இங்கே அடிக்கிறான், இங்கே எல்லா கம்பெனியும் சல்லி கொடுக்குன்னு அர்த்தம். ஒரு ஆள் நடிகர் ஸ்மோக் பண்றவரா இருந்தா அவர் என்ன பண்ணணும்? இவ்வளோ கேமரா, எத்தனை கேமரா வரும்னு நினைக்கிறீங்களா? சும்மா ஒரு கேமரா வராது. ஜிம்மு ஜிப் மேலே இருந்து கீழே எப்படி கிரைன் மாதிரி வந்துட்டு போகும். இங்கால போகும், எக்கச்சக்கமான கேமரா போட்டு வச்சிருப்பாங்க. அவன் சிகரெட் பண்ண குடிக்கணும்டா, ஜஸ்ட் வெயிட், நான் கொஞ்சம் போயிட்டு வரேன், போய் ஸ்மோக் பண்ணிட்டு வரேன்னு போகணும். இவ்வளோ கேமராக்கு மத்தியில் அப்படி எடுத்து வாயில போட்டு அடிக்கிறான்னு என்ன அர்த்தம் தெரியுமா? காதல் ஃபெயிலானா ஸ்மோக் பண்ணணும். யாரு சொன்னது? இது விளம்பரப்படுத்தாது. சிகரெட்டை பத்தி விளம்பரப்படுத்தினா எல்லா மீடியாலையும் ஸ்டேட் மீடியால தடை பண்ணிடுவாங்க. ஆனா இவன் சொல்லுவான், ஏன் உரிமை, இந்த இடத்துல இந்த கதையில சிகரெட் வருகுது, இதை பார்த்துட்டே இருக்கிற ஒரு ஆம்பளை என்ன ஆகும் தெரியுமா? ஏதாவது டென்ஷன் வந்தா சிகரெட்டை குடிக்கணும்னு அவனுக்கு தோணும். நல்லா புரியுது உங்களுக்கு? நீங்க நலவு எடுக்க மாட்டீங்க, கெடுதியை தான் எடுப்பீங்க. ஸோ எனக்கு இதை விட டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்றதுக்குரிய நேரம் இல்லை. இது எல்லாம் உங்களை அழிச்சிரும். நீங்க சிந்திங்க, மரத்தை பார்த்து சிந்திங்க. அல்ஹம்துலில்லாஹ், சயின்ஸ் மாணவர்கள் உங்களுக்கு கிடைச்ச மிக பெருமை இது. நிறைய சிந்திக்கிறதுக்கும் படிக்கிறதுக்கு எக்கச்சக்கமா இருக்குது. ஆர்ட்ஸ் உள்ளவங்களுக்கு இல்லைன்னு நான் சொல்லலை, நிறைய இருக்குது இன்ஷா அல்லாஹ். அவைகளில் ஈடுபடுங்க. உங்களுக்கு என்டர்டெயின்மெண்ட்ல நல்ல விஷயங்களை பாருங்க. ஒரு எவ்வளவோ என்டர்டெயின்மெண்ட் நல்ல விஷயங்கள் இருக்குது. யூடியூப்லேயும் உங்களுக்கு பார்க்கலாம் நல்ல விஷயங்கள். ஹராம் ஹலால் ரெண்டு இருக்குது. ஒரு காட்சியை நீங்கள் ஒரு டிஸ்கவரியை பார்க்குறீங்கன்னா தப்பு இல்லை. இறைவன் எப்படி மிருகத்தை படைச்சிருக்கிறா நீங்கள் பார்க்கலாம், அதை வேட்டையாடுறதை பார்க்கலாம். இதுவும் ஒரு என்டர்டெயின்மெண்ட் தான் உங்களுக்கு டைம் இதாக்குறதுக்கு. ஸோ அந்த மாதிரியான என்டர்டெயின் பண்ணுறதுக்கு இஸ்லாம் தடை பண்ணலை. அந்த விஷயத்தையும் ஹலால் ஹராத்தை பார்த்து ஒழுங்கான முறையில் நீங்கள் நடந்தீங்கன்னா இன்ஷா அல்லாஹ் நல்ல ஒரு வெற்றியின் ரகசியம் என்பது இதுதான். ரெண்டு பக்கமும் பெரலலா வர்ற நேரம் நீங்க பேலன்ஸான ஒரு மனுஷனா மாறிடுவீங்க, நல்ல ஒரு ஆளா நிற்பீங்க இன்ஷா அல்லாஹ். நீங்கெல்லாம் நல்ல முறையில் நான் ஆச்சரிய சந்தோஷப்பட்டேன். சஜா மௌலவி சொன்னாங்க, இங்கேருந்து மெடிசின் போகிறாங்க, 2 பேர் 3 பேர் மெடிக்கல் காலேஜுக்கு செலக்ட் ஆகி போகிறாங்கன்னு சொல்ல போக்கல ரொம்ப ஒரு சந்தோஷமான ஒரு நிலைமை மாஷா அல்லாஹ். ஊரில் நிறைய பேர் படிக்கிறாங்க, வெளியில் போனாங்க, இப்போ ஊருக்குள்ளேயே நல்லா படிக்கிறாங்கன்றாங்க மாஷா அல்லாஹ். படிப்பு கூட கூட அந்த கன்வர்ஷன் சரியாக வரணும். குரங்கு என்ற சித்தாந்தத்தை விட்டுட்டு ஏன் இந்த கொஸ்டனுக்கு ஆன்சர் சயின்ஸ் பண்ணல அப்படி மட்டும் நீங்கள் பார்க்கணும். உண்மையாக அதுக்கு அர்த்தம் என்னண்டா, மனுஷன் குரங்குலேருந்து பிறந்தானாண்டா, குரங்குலேருந்து வந்தா ஓகேன்னு ஒரு பேச்சுக்கு வச்சாலும் குரங்க யாரா படைச்சது? அது குரங்கு, அதுதான் வரும். எனக்கு அதுக்கு மேல சயின்ஸ்ல ஆன்சர் தெரியாது. சயின்ஸுக்கு ஆன்சர் தெரியாது இல்லை, நிஜமா சயின்ஸுக்கு தெரியும். அதுக்கு அவங்க வச்ச பேர் காட்ஸ் பார்ட்டிக்கல். அதாவது நிறைய டிஃபைன் பண்ணிட்டு ஃபைனலி அவங்க டோட்டல் எலக்ட்ரான் போத்துன்னு பார்த்து அசந்து போயிட்டாங்க. ஒரு செல்லுடைய அந்த டிசைனை பார்த்து அப்செட் ஆயிட்டாங்க. எப்படி இவ்வளவு இப்படி நடக்குது? டோட்டல் எல்லாத்துக்கும் மேல அவங்க சொல்லிட்டாங்க, இது எங்களுக்கு தெரியாது, சம்திங் எங்க அறிவை தாண்டி போகுது. ஸோ நல்லா புரிஞ்சுக்கோங்க, விஞ்ஞானம் படிக்கிற மாணவர் மாணவிகள் நீங்க தான் ரப்புல் ஆலமீனை நல்லா புரியறதுக்கு தகுதியானவங்க. என்ற ஒவ்வொன்றுக்கு பின்னாடி உங்க கல்பு சொல்லும் அல்லாஹ். அதனால இன்ஷா அல்லாஹ் தொழுவுங்க, தலையை கொண்டு போய் சஜிதாவில் வச்சு சொல்லுங்க, ரப்பே என்னை நான் உனக்கு பொறுப்பு தந்துட்டேன் ரப்பே, நீ வலா தக்கில்னி இலா நஃப்சி தர்ஃபத்தைன், என் கண்ணு சிமிற்ற நேரம் கூட என்கிட்ட என்னை விட்டுறாத யா அல்லாஹ். யா ஹய்யு யா கய்யூம் பிரஹ்மதிக அஸ்தகீது, உன் அன்பால் உதவி கேட்கிறேன் யா அல்லாஹ், என்னை என் பக்கம் ஒரு கண் சிமிற்ற நேரம் கூட என்கிட்ட விட்டுறாத, நான் தப்பு பண்ணிடுவேன் யா அல்லாஹ், எனக்கு நீ கைட் பண்ணு யா அல்லாஹ், என்னை நீ வழி நடத்து யா அல்லாஹ்ன்னு அல்லாஹ்விடம் பொறுப்பு சாட்டிட்டு இன்ஷா அல்லாஹ் எங்க பயணத்தை ஆரம்பிப்போம். என் பேச்சுள்ள பிழைகளை வல்ல நாயன் மன்னித்து அருள் புரிவானாக என்று சொல்லிட்டு இன்ஷா அல்லாஹ் முடிச்சிருமா? சொல்லணுமா? இப்ப சொல்லிடுவா?